ஆந்திர மாநில அரசியல் பரபரப்பான ஒரு சூழலை எட்டியிருக்கிறது. என்ன காரணம்னா, இன்னைக்கு அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த சந்திப்புக்கு இரண்டு தினங்களுக்கு முன்பாகத்தான் அந்த மாநிலத்தின் எதிர்க்கட்சி தலைவர் தெலுங்கு தெலுங்கு தேசம் கட்சியின் சந்திரபாபு நாயுடு அமித்ஷா மற்றும் ஜே பி நட்டாவை சந்திச்சு பேசியிருக்காரு. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில எல்லா கட்சிகளும் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்காங்க. ஒரு பக்கம் என்டிஏல நிதிஷ்குமார் சேர்ந்திருக்கிறாரு. இந்தியா அலையன்ஸை பொறுத்த வரைக்கும் அங்கே இன்னும் சில குழப்பங்கள் இருக்கிறது. இப்படியான சூழலில் இருபத்தி ஐந்து மக்களவை தொகுதிகளை உள்ளடக்கிய ஆந்திர மாநிலத்தில் ஆளும் கட்சி ஆளும் கட்சியும் பாஜகவோடு நெருக்கம் காட்டுறாங்க. எதிர்கட்சியா இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம், அதே போல ஆந்திர மாநிலத்துல நடிகர் பவன் கல்யாணுடைய ஜனசேனா கட்சி, இந்த மூன்று அரசியல் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிற கேள்வி ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த மக்களிடமும் சரி, தேசிய அரசியலை கவனிக்கக்கூடியவர்களிலும் சரி, எல்லாருக்குமே ஒரு குழப்பத்தையே ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா என்ன, எதுக்காக இப்படி பேசுறாங்க, யாரோடு பாஜக கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கு? ஆந்திர மாநில மாநில தேர்தலையும் மாநில சட்டப்பேரவைக்கான தேர்தலையும் சந்திக்கக்கூடிய ஒரு மாநிலம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தி ஐந்து மக்களவை தொகுதிகளில் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு இடங்கள்ல ஜெகன்மோகன் ரெட்டியின் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் வெற்றி பெறுகிறது. அதற்கு அடுத்த நிலையில டிடிபி இருக்காங்க, தெலுங்கு தேசம் கட்சி. காங்கிரஸ் பெரிய அளவுக்கு அங்க கெயின் பண்ணாம இருந்தாங்க. பாஜகவுக்கும் அங்க பெரிய அளவுக்கான ஒரு ரிலவன்ஸ் அப்படிங்கிறது இல்லாம இருக்கு. சட்டப்பேரவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் சந்திரபாபு நாயுடு இரண்டு இடங்கள்ல மற்றவர்களும் ஜெயிக்கிறாங்க. இப்போ இதுதான் ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது ஆந்திர மாநிலத்தினுடைய அசம்பிளியில எவ்வளவு சீட் இருக்கு, பார்லிமெண்ட்ல எவ்வளவு சீட் அவங்க அங்கிருந்து அங்க அனுப்புறாங்க, எத்தனை எம்பிக்கள் அனுப்புறாங்க அப்படிங்கிறதுக்கான கணக்கு அதுதான். இப்போ அரசியல் ரீதியா பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு பாத யாத்திரையை மேற்கொள்றாரு. அந்த பாத யாத்திரைக்கு பிறகுதான் அவர் மிகப்பெரிய ஒரு லீடரா அங்க எமர்ஜ் ஆகுறாரு. அதுக்கு முன்னாடியே அவருடைய தந்தை ராஜசேகர் ரெட்டி அந்த மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தவர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவராகவும் இருந்தவர். அவர் ஒரு ஹெலிகாப்டர் விபத்துல இறந்து போயிட்டாரு. நம்ம எல்லாம் தெரிஞ்சிருக்கோம், அந்த செய்தியை கேள்விப்பட்டிருப்போம். பட் அதுக்கப்புறமா ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு தலைவரா மாறுவதற்கு காரணம் ஆந்திர மாநிலம் முழுவதும் அவர் மேற்கொண்ட நடைபயணம் தான். அந்த யாத்திரைக்கு பிறகுதான் அவர் ஒரு லீடரா எமர்ஜ் ஆகுறாரு. அந்த யாத்திரையில என்ன பேசுறாரு அப்படின்னா, ஆந்திர ஒரு குற்றச்சாட்டை எல்லா இடங்கள்லயும் திரும்ப திரும்ப முன்வைக்கிறாரு. வேற வழியே இல்லாம இந்த ப்ரெஷர் அதிகமாகிறதுனால ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு முன்பாக சந்திரபாபு நாயுடு பாஜக கூட்டணியிலிருந்து என்டிஏல இருந்து வெளியேறார் வெளியேறுகிறார். ஜெகன்மோகன் ரெட்டி அதன் பிறகு தேர்தலை சந்திச்சு மக்களவையிலையும் சரி சட்டப்பேரவை தேர்தலையும் சரி ஒரு நல்ல நம்பர்ஸ் வாங்கி அங்க ஆளும் கட்சியாக உட்கார்றாரு. ஐந்தாண்டு காலம் கடந்து விட்டது. இவர் என்ன குற்றச்சாட்டை சந்திரபாபு நாயுடு மீது முன்வைத்தாரோ இன்று அதே குற்றச்சாட்டு ஜெகன்மோகன் ரெட்டி மீது வந்திருக்கிறது. நீங்க ஐந்து வருடமாக ஆளும் கட்சியாக இருந்திருக்கிறீங்க, பாஜகவோடு தோழமையா இருக்கீங்க, நீங்க ஏன் ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்தை பெற்றுத்தரவில்லை அப்படிங்கிற கே இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்தோம்னா பலமுறை ஜெகன்மோகன் ரெட்டி பிரதமரை சந்திச்சிருக்கிறாரு, உள்துறை அமைச்சரை சந்திச்சிருக்காரு. இந்த சந்திப்பின் போதெல்லாம் ஆந்திர மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து வேணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறார். ஆனா இதுவரையும் வழங்கப்படல.
ஜெகன்மோகன் ரெட்டி இதை வாங்கியே ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. இன்னொரு பக்கம் மக்களவை தேர்தல் நெருங்குது. சமீபத்துல தான் சந்திரபாபு நாயுடுவை ஜெகன்மோகன் ரெட்டி கவர்மெண்ட் அரெஸ்ட் பண்ணாங்க. இப்படியான ஒரு சேர்ந்து நடிகர் பவன் கல்யாணுடைய ஜனசேனா கட்சியும் உறுதியா இருக்காங்க. எப்படியும் அவங்க நம்ம கூட்டணிக்கு வருவாங்க. வரப்போற நாடாளுமன்ற தேர்தலை என்டிஏ கூட்டணியில தான் நம்ம சந்திக்க போறோம். நம்மளுடைய பிரதமர் வேட்பாளரா நரேந்திர மோடி தான் இருக்க போறாரு அப்படிங்கிறது அவங்களுடைய பிளான். ஜெகன்மோகன் ரெட்டி இந்த நேரத்துல அவரும் போய் பிரதமரை சந்திக்கும் போது தான் எல்லாருக்கும் ஒரு குழப்பம். இல்ல பிரதமர் ஆந்திராவுக்கு வருவதாக இருக்கட்டும், எல்லா நேரத்திலையுமே ஒரு தோழமையான அணு ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த மசோதாக்களுக்கு ஆதரவு ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த நவீன் பட்நாயக் அவருடைய கட்சி அப்படி ஆதரிச்சிருக்கு. அதே போல ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய ஒய் எஸ் ஆர் காங்கிரசும் பாஜக ஆதரவு நிலைப்பாட்டை பல முறை எடுத்துக்கிறாங்க. அதனாலதான் இந்த குழப்பம் வருது. பாஜகவின் என்டிஏ கூட்டணியில சந்திரபாபு நாயுடு இணைய போறாரா இல்ல ஜெகன்மோகன் ரெட்டி இணைய போறாரா, யார் இணைய போறது அப்படிங்கிறது தான் அங்கே மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. ஆனால் பிராக்டிக்கலா பார்க்கும்போது தெலுங்கு தேசம் இருக்கு அப்படின்னா சமீபத்துல இந்த சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கர்நாடகால மட்டும்தான் அவங்களுடைய ஆட்சி என்பது இருந்தது. அதை காங்கிரசிடம் பறிகொடுத்திருக்கிறார்கள். காங்கிரஸ் வந்துருச்சு. இப்படி ஒரு நெருக்கடியான சூழ்நிலை தமிழ்நாட்டிலையும் பாஜகவுக்கு பெரிய அளவுக்கு இதுவரையில் அவங்களுடைய எம்பிக்கள் இங்க இல்லை. இப்படியான சூழல் இருக்கும்போது எப்படியாவது ஆந்திராவில் தடம் பதிக்க வேண்டும் அப்படிங்கிறது பாஜகவுடைய எண்ணமாக இருக்கிறது. ஆனால் ஜெகன்மோகன் ரெட்டியோடு கூட்டணி ஒரு எதிர்ப்பு மனநிலை அப்படிங்கிறது மக்களிடம் அதிகமாக இருக்கிறது. ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து வாங்கி தருவேன்னு சொன்னவர் வாங்கி தரல. சமீபத்துல அவர் சில கட்சிக்குள்ள அவர் கொண்டு வந்த மாற்றங்கள்னால நிறைய எம்பிக்கள், மூத்த தலைவர்கள் எல்லாம் காங்கிரஸுக்கு, ஒரு சிலரெல்லாம் தெலுங்கு தேசம், இப்படி ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு கட்சிகளுக்கும் போயிருக்காங்க. அதனால இந்த முறை அவர் மக்களவையிலையும் சரி, அவருடைய மாநில சட்டப்பேரவை தேர்தலையும் சரி பெரிய அளவுக்கு ஜெயிக்க முடியாது. எப்படியும் சந்திரபாபு நாயுடு தான் மீண்டும் ஆட்சிக்கு வருவார் அப்படிங்கிற ஒரு மனநிலை பொதுவாக அங்கு இருப்பதனால பாஜக சந்திரபாபு நாயுடுவோடு கூட்டணி அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பதா சொல்றாங்க. சில மாத சந்திரபாபு நாயுடு இவங்க ரெண்டு பேருமே மாநில அரசியல்ல ஒரே அணியில பயணிக்கிறாங்க. இஷ்யூ பேஸ் பண்ணி அவங்களுடைய ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. போராட்டங்களா இருக்கட்டும், இப்படி எல்லா தருணங்கள்லையும் அவங்க ஒன்னாவே டிராவல் பண்றதுனால பாஜகவும் அவர்களோடு இணைந்தால் அது சட்டப்பேரவை தேர்தலில் சந்திரபாபு நாயுடுவுக்கும் மக்களவை தேர்தலில் பாஜக சந்திப்பு என்பது வேறு ஒரு விதத்திலும் பார்க்கப்படுகிறது. ஜெகட்சி அமைஞ்சாலும் அது காங்கிரஸ் எந்த கட்சியும் ஆதரிக்க போறதில்லை. தனித்து தேர்தலை சந்திப்போம். தேர்தலுக்கு பிறகு எந்த ஒரு கட்சிக்கும் தனிப்பெரும்பான்மை அமையாமல், தனிப்பெரும்பான்மை கிடைக்காமல் இருக்கும்போது நம்மளுடைய ஆதரவு கேட்டு வருவாங்கல்ல, அந்த நேரத்துல நம்ம ஆதரவை கொடுப்போம். நம்ம கிட்ட ஆதரவு கேட்கிறவங்க கிட்ட நம்ம வைக்கக்கூடிய முதன்மை கோரிக்கையாக ஆந்திர மாநிலத்தின் சிறப்பு அந்தஸ்து இருக்கும். யார் நம்ம ஸ்டேட்டுக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்குறாங்களோ அவங்கள நம்ம ஆட்சி கட்டிலில் அமர வைப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசிட்டு தான் பிரதமர் மோடியை இன்னைக்கு சந்திச்சிருக்காரு. ஸோ இனி வர நாட்கள்ல ஆந்திர மாநில அரசியலில் கூட்டணி என்பது கிட்டத்தட்ட பாஜக பக்கம் தெலுங்கு தேசமும் இன்னொரு பக்கம் இவங்க தனியாகவும் அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. அடுத்தடுத்த அரசியல் செய்திகளை தெரிந்து கொள்ள டைம்ஸ் ஆஃப் இந்தியா சமயம் தமிழோடு இணைந்திருங்கள். நேரலையில் இணைந்த அனைவருக்கும் நன்றி.